Hi hello welcome back to JTK kitchen. ஒரு கப்பு ராகி, ஒரு கப்பு பச்சை பயிறு இருந்தால் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். நான் அதுக்காக ராகி பச்சை பயிறு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் அடுத்த நாள் காலையில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 2-3 பேட்சாக போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இது கூட அரைக்கிறப்போ ஒரு 2 பச்சை மிளகாவும் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க, வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம அரைச்சதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரியே 2-3 பேட்சாக அரைச்சி அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். நான் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்திங்கன்னா அரைக்கிறப்பமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு தோசைக்கல்லில் ஒரு கரண்டி அளவு மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா விரித்து விட்டுக்கோங்க. இங்கே விருப்பப்பட்டால் நெய் இல்லை எண்ணெய் கூட எதுனாலும் மேலே சேர்த்துக்கலாம். நான் லைட்டாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த தோசை கூட நீங்கள் என்ன சட்னி வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நான் அன்றைக்கி தேங்காய் சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சுகர் பேஷண்ட், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த தோசை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா தோசையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்களும் ரொம்பவே ஹெல்த்தியான தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.